தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க? தனுசு ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும். ஒருவர் வந்து நீங்க என்ன சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக சொல்லணும். நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது என்னன்னா, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரும். ஆனால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி நான்காம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். நான்காம் வீட்டு சனி என்பது என்ன அப்படின்னா, உயர் கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் வருகிறார். ஒருவர் வந்து நீங்க என்ன சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக சொல்லணும். நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது என்னன்னா, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரும். ஆனால் நீங்கள் ஆசைப்படுறது என்னங்கிறதுல ஸ்பெசிஃபிகேஷன் கரெக்டாக சொல்லணும் பிரபஞ்சத்துக்கிட்ட. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு கார் ஓட்டிட்டு இந்த ஈசிஆர் தெருவில், இந்த ஈசிஆர் தெருவில், இந்த நகை, இந்த ஈசிஆர் ரோட்டில், தெருங்கிறேன், இந்த ஈசிஆர் ரோட்டில் ஒரு கார், விலை உயர்ந்த கார் ஓட்டிட்டு வரணும், அதான் என்னோட ஆசை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்றால், இந்த விலை உயர்ந்த கார் உங்களுக்கு கொடுத்துரும். நீங்களும் அந்த விலை உயர்ந்த கார் எடுத்துகிட்டு அந்த ஈசிஆர் ரோட்டில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வருவீங்க. ஆனால் நீங்கள் பிரபஞ்சத்திட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டீங்க. என்னென்னா, சொந்தமாக என் காரில் செல்ல வேண்டும். எப்படி என் காரில் செல்ல வேண்டும்ங்கிற வார்த்தையை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லையே. நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சொந்தமாக, அதாவது இதே ரோட்டில் நான் காரில் வரணும். சரி, யார் காரில் வர போகிறீங்க? வாடகை காரில் வர போகிறீங்களா? அப்போது சொல்லுகின்ற வார்த்தைகள் அழுத்தம் வேண்டும், நோக்கம் வேண்டும், அதுதான் முக்கியம். நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு நற்குடி பிறப்புகள், அதாவது உயர்ந்தவர்களுடைய சம்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு தருகிறார். அதென்ன நற்குடி? நற்குடி அப்படின்னா என்ன அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் கொண்ட ஒரு ஒரு ஃபேமிலி, அவங்க நல்ல எண்ணங்களுடைய ஒருத்தருடைய சம்பந்தம் போன்றவையெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நான்காம் வீடு. வீடு, மாடு, மனை. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உத்தியோக உயர்வு. நான் சாதாரண இடத்துல இருந்தேன் சார், எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சி இப்போ வந்து நான் இதாக இருக்கேன், நான் வந்து சீனியர் சூப்பரண்டன்ட் ஆகிட்டேன், நான் இப்படி ஆகிட்டேன், அப்படி ஆகிட்டேன், எல்லா விதமான பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு சனி பகவான் தருகிறார். ஆன் the other hand, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வீடு, மாடு, மனை போன்றவற்றை உண்டாக்கி தருகிறார். எல்லாம் நீங்கள் வந்து நிறைய லேண்டு வாங்குறீங்க, அப்புறம் வீடு வாங்குறீங்க, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் தருகிறார். லேண்டு, வீடு, மாடு, மனை. ஸோ இப்போ சனி பகவான் தரும் நற்பலன்கள்னு ஒரு புக்கே எழுதலாம். நான்காம் வீடு என்பது நல்ல பேர். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டீங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களை தகுதிப்பாடு செய்து கொள்கிறீர்கள். அவங்க முன்னாடி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க. உண்மையிலேயே பெரிய சாதனைன்னு இந்த உலகத்தில் ஒன்று இருக்குன்னு நான் நினைக்கிறதா இருந்தா, எல்லாரும் கேட்க, நான் நினைக்கிறதா இருந்தால் சனிக்கு பெரிய சாதனைன்னா என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நீங்கள் தோற்றீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் ஜெயிப்பதுதான் உண்மையிலே வெற்றி. அது எந்த இடமா இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், உங்கள் பிஹேவியராக இருக்கலாம், நீங்கள் செய்த தவறுகளாக இருக்கலாம். தவறு செய்யாத ஒரு உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் செய்த தவறுக்காக வருந்தி அதே இடத்துல அந்த தவறுக்கு நற்பலன்கள் அவனா சீச்சி அவனாம் அப்படி பண்ண மாட்டான் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் பேர் எடுக்கணும். அப்போது எந்த ஆஃபீஸில் உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போச்சோ அதே ஆஃபீஸில் நீங்கள் வந்த உடனே எந்திரிச்சு நிற்க வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் திருப்தி, அதுதான் வந்து மகிழ்ச்சி. உண்மையிலேயே பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் அப்படிதான். பெரிய பெரிய நீங்கள் மனசில் கருவிக்கணும். என்ன கருவிக்கணும்னா, உங்களை உங்களை அவமானப்படுத்தணுங்க பழி வாங்குறதுக்கு என்ன ஒரு பெரிய யுக்தி அப்படின்னா, அவர்கள் உங்களை கண்டு வியக்கும்படியான, அப்படி வியக்கும்படியான ஒரு அம்சத்தை இந்த நான்காம் இடத்தை சனி பகவான் தருகிறார். ஆர்ஜே பாலாஜி கதை தான். ஆர்ஜே பாலாஜி இருந்தாராம். அவர் என்ன பண்றாரு, அதை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த அசஸ்மெண்ட் கதெல்லாம். அவர் வந்து செல்ஃப் எவாலுவேஷன் எல்லாரும் பண்ணும் பொழுது மற்றவர்களெல்லாம் வெறும் எழுபத்தஞ்சு மார்க்கு எழுபது மார்க் போட்டாங்களாம் அவங்களுக்கு செல்ஃப் எவாலுவேஷனில். அப்போ இவர் கேட்டாரா, செல்ஃப் எவாலுவேஷன் வந்து ஏன் இந்த மாதிரி கம்மியாக போடுறீங்க அப்படின்னு கேட்டபோது, எப்படியா இருந்தாலும் எண்பத்தஞ்சு மார்க்கு நம்ம போடுவோம், மேனேஜர் நம்மளை சுழிச்சு விட்டு தொண்ணூறு மார்க்குன்னு போட்டு நமக்கு அட்வைஸ் பண்ண போகிறாரு, இதெல்லாம் ஒரு எவாலுவேஷனு அப்படின்னு சொல்லி அதை மதிக்கவே இல்லை கார்பரேட்டில். அப்போ ஆர்ஜே பாலாஜி என்ன பண்ணாரா, தன்னுடைய செல்ஃப் எவாலுவேஷனில் தொண்ணூத்தஞ்சு மார்க் போட்டுக்கிட்டாராம் அவருக்கு அவரே. அப்போது செல்ஃப் எவாலுவேஷன் போட்டோடனே என்னாச்சு, மேனேஜ்மெண்ட்டில் கூப்பிட்டு அது உள்ள வழக்கம் போல் மேனேஜர்கிட்ட போகும்போது அவர் கேட்குறார், என்ன செல்ஃப் எவாலுவேஷனில் தொண்ணூத்தஞ்சு மார்க் போட்டிருக்கீங்க, ஏதாவது கேட்பாருன்னு எதிர்பார்த்தார். ஆனால் அவர் எதுவுமே கேட்கல. அவர் பார்த்தோன்னே ஓகே you can ப்ரொசீட்னு அனுப்பிட்டார். வேற ஒன்றுமே சொல்ல. இவருக்கு வெளியே வந்து ஒரே சந்தேகம், இப்போ ஓ வேணுங்கிறாரா வேண்டாங்கிறாரா, நல்லா பண்ணுறேங்கிறாரா பண்ணலங்கிறாரா, இவர் என்னதான் சொல்ல வர்றாரு. அப்போது ஆர்ஜே பாலாஜி என்ன பண்ணுகிறாரா, அவருக்கு எதுவுமே சொல்லலை. அடுத்த மாதம் வருகிறது, வாரம் வரும்போது எல்லோரும் இருபத்தி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி அவங்க ச சம்பளத்தில் வந்து அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு. ஆனால் ஆர்ஜே பாலாஜிக்கு மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தில் இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு. அப்போ அவர் போய் அவங்க மேனேஜர்கிட்ட கேட்டாராம், ரொம்ப நன்றி சார் அப்படின்னப்போ அவங்க மேனேஜர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, எப்போ நீ ஒன்றை நம்பிட்டியோ இனிமேல் நீ எல்லாத்தையும் ஜெயிச்சிருவ அப்படின்னு சொன்னாராம். உலகத்தில் ஜெயிக்கிறதுக்கான தனித்தன்மை எல்லாம் என்ன அப்படின்னா, என்று நீங்கள் உங்களை நம்ப தொடங்குகிறீர்களோ அன்று நீங்கள் ஜெயிக்கிறீர்கள். நண்பர்களை, என் வாழ்க்கையை வைத்து நான் சொல்லும் பாடம் இது. என்று நீங்கள் உங்களை நம்புகிறீர்களோ, இவன் தருவான் அவன் தருவான் அதாகும் இதான், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. Hard work is the only thing to bring you uplift. உலகத்தில் உங்களை மேலே கொண்டு வர ஒரே விஷயம் ஹார்ட் ஒர்க் மட்டும்தான். நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது உங்களை அடுத்த படிநிலைக்கு உங்களை கொண்டு செல்கிறார். தன்னால நான் உழைச்சேன், எனக்கான அங்கீகாரத்தை யோசிங்க. அந்த அங்கீகாரத்தை பெரு டெக்னாலஜியாக நம்ம தான் இதை பண்ணணும், நம்ம இதை பண்ணுவோம், ஜெயிப்போம், நம்மளுடைய இந்த கான்செப்ட் ரீச் ஆகிடும். நம்ம ஒரு புது கான்செப்ட் எடுப்போம். ஒவ்வொரு கான்செப்ட் எடுக்கும்போதும் நண்பர்களே நான் யோசிப்பேன், ஒவ்வொரு கான்செப்ட் எடுக்கும் பொழுதும் இந்த கான்செப்ட் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நான் பயந்ததே கிடையாது.
காரணம் என்னன்னா, எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும் அந்த கான்செப்ட் ரீச் ஆகிடும்னு. காரணம், அந்த நம்பிக்கை முதல்ல உங்கள் மேலே வேணும். அந்த நம்பிக்கை முதல்ல உங்கள் மேலே வேணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். வண்ணதாசன் சொல்லுவார், எனக்கு அடிக்கடி பிடிக்கும், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தின் மிக உயர்ந்த இடத்திற்கெல்லாம் நீங்கள் சென்று விட முடியும். ஒன்றும் கெட்டு போட விடலை, எதுவும் கெட்டு போயிடல. இப்போ நீங்கள் முடிவு பண்ணால் கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக நீங்கள் மாறலாம். ஆனால் முடிவு பண்ணணும், பண்ணுங்க. இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறமாவது முடிவு பண்ணுங்க. இப்போலேருந்து நீங்கள் மேலே வாங்க. நான்காம் இடத்துல இருக்க உயர்கல்வி. அப்போது நாலு அஞ்சு ஆறை பார்க்கிறார். ஆறை பார்க்கும்போது கடன்கள் அடைகிறது. முதன் முதலாக என் மனைவிட்ட இந்த வருஷம்தான் சார் சொன்னேன். முதன் முதலாக என் மனைவிட்ட சொல்கிறேன், நம்மளோட இஎம்ஐ எல்லாம் நான் அடைச்சிட்டேன்னு. அப்போ ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம் சார். இதெல்லாம் நான் ஒன்றும் சம்பாதிக்கல, பழைய கடனை அடைச்சிட்டேன், அவ்வளோதான். ஆனால் ஒரு சிறை கதவுகளில் திறந்ததைப் போல, வெளி உலக சுவாசத்தை பெற்றது போல நான் உணர்ந்தேன். அந்த மாதிரி நம்ம நம்ம பிடிச்சிருந்த அந்த பேங்க்காரன் ஒளிஞ்சு போனாலே பாதி பிரச்சனை சரியாயிரும். அப்போ நாலு அஞ்சு ஆறு, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சத்தியம் பண்ணிக்கிட்டோம், இனி வாழ்க்கையில் கடனே வாங்கக்கூடாது. இது பத்து ரூபானாலும் நம்ம வந்து சும்மா வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்துக்கலாம், கடன் மட்டும் வாங்கக்கூடாதுடான்னு. ஸோ நாலு அஞ்சு ஆறு. அதே மாதிரி ஆ நான்காம் வீட்டிலிருந்து பத்தை பார்க்கிறார். பத்துங்கிறது சும்மா கிடையாது, பெரும்புகழ், பெரிய அளவில் ரீச் எல்லாம் தருவார். அதே மாதிரி உடம்பை பார்க்கிறார். உடம்புல இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரியாகும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும், கடனெல்லாம் அடைஞ்சு உங்களுடைய தொழிலில் அப்லிஃப்ட் ஆகி பெரிய லெவலில் போய் சூப்பராக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் திரளாக வந்திருந்த அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும். என்ன பண்ணணும்னா அதுக்காக என்ன செய்யணும், கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. அந்த உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறத நாங்கள் சொல்கிறோம், அதை நீங்கள் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.